நான் யார்கிட்டயுமே ஒரு ரூபாய் கடன் வாங்கியதும் கிடையாது, திருடினதும் கிடையாதுன்னு VijayMallya அவர்கள் சொல்லியிருக்காங்க. VijayMallya என்னதான் சொல்ல வராரு, விரிவா பார்க்கலாம் வாங்க. சில தினங்களுக்கு முன்னாடி நாடாளுமன்றத்துல பேசின நிர்மலா சீதாராமன் அவர்கள் வங்கி கிட்ட இருந்து பல கோடி ரூபாய் கடன்களை வாங்கி அதை திரும்ப செலுத்தாமல் ஊரை விட்டே ஓடி போன VijayMallya அவருடைய சொத்துக்களை வித்து வந்த பதினான்கு கோடி ரூபாயை அவர் எந்த வங்கி கிட்ட இருந்து கடனா வாங்கினாரோ அந்த வங்கி கிட்டமே நாங்க திருப்பி கொடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டு பேசியிருந்தாங்க. இதற்கு தான் VijayMallya அவர்கள் தற்பொழுது ஒரு ட்விட் ஒன்னு பதிவு செஞ்சிருக்காரு. இந்த ட்விட்டில் VijayMallya அவர்கள் குறிப்பிட்டிருந்த விஷயம் என்ன அப்படின்னா, அவர் வாங்கின கடனுக்குரிய வட்டி தொகையே ஆயிரத்தி இருநூறு கோடி தானா. இப்போ வந்து அவருடைய வாங்கின கடன் மற்றும் வட்டி எல்லாமே சேர்த்து ஆறாயிரத்தி இருநூத்தி மூன்று கோடி தானா. ஆனா நான் வாங்கின கடன் மற்றும் வட்டி தொகையை காட்டிலும் நான் அதிகமாக செலுத்திட்டேன். சொல்ல போனா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களே நாடாளுமன்றத்துல பேசும்பொழுது என்னுடைய சொத்துக்கள் எல்லாம் விற்று பதினான்கு கோடி ரூபாய் அந்த வங்கிக்கு வந்து திருப்பி கொடுத்திருக்காங்க. நான் வாங்கின கடனை காட்டிலுமே அதிகப்படியான ஒரு காசு தான் வந்து என்னோட வங்கிக்கு வந்து திருப்பி செலுத்திருக்கேன். ஆனாலுமே இருந்த போதிலும் இன்னைக்கு வரைக்கும் சமூகத்தின் முன்பு நான் ஒரு பொருளாதார குற்றவாளியா இருந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அமலாக்கத்துறை மற்றும் வங்கிகள் நான் வாங்கின கடனை காட்டிலும் இரண்டு மடங்கு அதிகப்படியான தொகையை வந்து என்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. இதற்கான சரியான விளக்கத்தை அவங்களுடைய தரப்புல இருந்து கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா நான் சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுப்பேன், அதற்கான பெனால்ட்டி அவங்க சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியும் VijayMallya அவர்கள் அந்த எக்ஸ்தல பதிவுல குறிப்பிட்டிருக்காரு. விதிக்கப்பட்ட தொகையை காட்டிலுமே நான் அதிகப்படியான தொகையை தான் வந்து செலுத்தியிருக்கேன். இதற்கு யாராவது எனக்கு ஆதரவாக குரல் கொடுப்பார்களா? அது மட்டும் இல்லாம நிச்சயமா எனக்கு ஆதரவு செலுத்த வேண்டும் அப்படின்னா அவர்களுக்கு அதிகப்படியான தைரியம் வேணும். ஆனா துரதிருஷ்டவசமா அந்த தைரியம் யாருக்குமே கிடையாது அப்படின்னும் VijayMallya அவர்கள் அதே ட்விட்டில் குறிப்பிட்டிருக்காரு. மேலும் அந்த பதிவுல அவர் கடைசியா குறிப்பிட்டிருந்த விஷயம் என்ன அப்படின்னா, நான் யார்கிட்டையும் கடன் வாங்கவும் கிடையாது, நான் திருடினதும் கிடையாது. நான் வந்து கிங்ஃபிஷர் ஏர்லைனுடைய கடன்களுக்கு உத்தரவாதம் தான் அளிச்சிருந்தேன். அது மட்டும் இல்லாம என்னுடைய மொத்த கடன் மற்றும் வட்டியோட சேர்த்து நான் மொத்த பணத்தையும் கொடுத்துட்டேன். இன்னைக்கு வரைக்கும் என் மேல பல வழக்குகளை வந்து சுமத்திட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு தான் எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஒன்பது ஆண்டுகள் ஆகியும் இன்ன வரைக்கும் ஏன் என்னுடைய மோசடிக்கு முடிவான சாட்சிகள் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்காரு. VijayMallya அவர்களுடைய தரப்புல இருந்து வெளியிடப்பட்ட இந்த ட்வீட் இன்னைக்கு சமூகத்துல ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு.